வணக்கம். இலங்கை முழுவதையும் கட்டுப்படுத்தும் அளவுக்கு தமிழீழ விடுதலை புலிகள் பலமானவர்கள் என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் பட்டாலி சம்பிக்க ரணவக்க ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். உண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். விடுதலை புலிகளின் பலத்தை பற்றி அவர் கூறியிருக்கின்ற இந்த பல்வேறு கருத்துக்கள் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறீர்கள். வெடுக்குநாரி மலை ஆலய நிலம் மற்றும் பாதையை விடுவிக்குமாறு வடக்கு ஆளுநருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். இந்த கடிதத்தை யார் எழுதியது என்று சொல்லி பார்க்கின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் இந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார். இந்த கடிதத்தில் என்னென்ன கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருப்பது என்பது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். ஜோன்சன் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது முன்னாள் அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ நிதிக்குற்ற விசாரணை பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது சதோசாவுக்கு சொந்தமான லொரி ஒன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு பலவித நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எரிபொருள் விலைகளில் மாற்றம். எனவே அதிகரித்த பெட்ரோலிய விலை சம்பந்தமாக, திருத்த விலைகள் சம்பந்தமாக பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் நேற்று வெளியிடப்பட்ட ஒரு விலை மாற்றங்கள் சம்பந்தமான விவரங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். இன்று நள்ளிரவு முதல் உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் யாவும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான விவரங்களும், வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட தளம்பல் காரணமாக வடக்கில் மழை தொடரும் என்று சொல்லி இலங்கையினுடைய காலநிலை திணைக்களம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இது சம்பந்தமாகவும், நெடுந்தீவிலிருந்து ஒரு பொன் கெலியில் ஏற்றிச் செல்லப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த பொன் ஏன் கெலியில் ஏற்றிச் செல்லப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி ஒரு முழுமையான விவரத்தை பார்க்க போகிறீர்கள். மற்றும் கொழும்புத்துறையில் கொரோயின் உடன் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 4 கிராம் 90 மில்லி கிராம் குரோயினுடன் சந்தேக நபர்கள் இருவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள்.
இலங்கை முழுவதையும் கட்டுப்படுத்தும் அளவுக்கு விடுதலை புலிகள் பலம் வாய்ந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் பட்டாலி சம்பிக்க இணையதளத்திற்கான ஒரு செவ்வியில கூறியிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமாக அவர் கூறிய கருத்துக்கள் யாவற்றையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். இலங்கை முழுவதையும் கட்டுப்படுத்தும் அளவுக்கு ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் பலம் படைத்தவர்களாக இருந்தார்கள் ஏன் என முன்னாள் அமைச்சர் பட்டாலி சம்பிக்க ரணவக்க இந்த இணையதள செவ்வியில கூறியிருக்கின்றார். எனவே அவர் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அவனுடைய ஆட்சி காலத்தில் சந்திரிகாவுடைய இராணுவத்தினர், அதாவது இலங்கை இராணுவத்தினர் யாழ்ப்பாணத்தில் நிலை கொள்ள முடியாத அளவுக்கு விடுதலை புலிகளின் பலம் வாய்ந்த அவர்களுடைய அந்த தாக்குதல்கள் மற்றும் அவர்களுடைய ஆட்சி, அவர்களுடைய போர் வியூகங்கள் காணப்பட்டதாகவும் அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இராணுவத்தினரை காப்பாற்றி கொழும்புக்கு கொண்டு வருவதற்காக இந்தியாவிடம் சென்று கப்பல் படைகளை தங்களுக்கு தந்து உதவுமாறு அவர் ஒரு கோரிக்கைகளை முன்வைத்ததாகவும் இந்த பட்டாளி ரணவக்க சம்பிக்கை என்பவர் இணையதள செவியில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று சொல்லியும் இலங்கை முழுவதையுமே தமிழீழ விடுதலை புலிகள் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் சந்தர்ப்பம் அந்த காலப்பகுதியில் அவர்களுக்கு இருந்ததாகவும் அவர் ஒரு அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் இன்று சிலர் இதை மறந்து செயற்படுகிறார்கள் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். விடுதலை புலிகள் அந்த காலப்பகுதியில் ஆனையிறவு என்று சொல்லி வெற்றி கொள்ள முடியாத அந்த இராணுவ தளத்தையே கைப்பற்றிவிட்டு அதன் பின்னர் கொழும்புகளில் குண்டுகளை வெடிக்க வைத்துக் கொண்டு இருந்த காலப்பகுதி. எனவே அந்த காலப்பகுதியில் விடுதலை புலிகளினுடைய பலம் மிக அதிக அளவில் காணப்பட்டது. எனவே அந்த காலப்பகுதியில் இலங்கை முழுவதையும் அவர்கள் கட்டுப்படுத்தி ஆளக்கூடிய அந்த சக்தி, அந்த வல்லமை அவர்களிடம் இருந்ததாகவும் இந்த முன்னாள் அமைச்சர் பட்டாலி சம்பிக்க ரணவக்க இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே இந்த காலப்பகுதியில் 2000ஆம் ஆண்டளவில் சர்வதேச ஊடகங்கள் யாவும் இலங்கைக்கு படையெடுத்து வந்ததாகவும், எனவே அவர்கள் படையெடுத்து வந்தது என்னத்துக்காக என்று சொன்னால் அந்த 2000ஆம் ஆண்டளவில் வருகின்ற புதிய நூற்றாண்டில் புதிய ஒரு தேசத்தை விடுதலை புலிகள் ஆளப்போகின்றார்கள். எனவே அது சம்பந்தமான தகவல்களை திரட்டுவதற்காகத்தான் வந்ததாகவும் கூறுகின்றார்கள். எனவே இலங்கை முழுவதும் அவர்கள் கைப்பற்றி அவர்கள் ஆட்சி மலர்ந்திருக்கும் என்று சொல்லி இந்த பட்டாளி ரணவக்க சம்பிக்கை என்கின்ற முன்னாள் அமைச்சர் ஒரு அச்சத்தை வெளியிட்டிருக்கின்றார். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில தான் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க யாழ்ப்பாணத்தில் நிலை கொண்டிருந்த இராணுவத்தினரை கொழும்புக்கு பாதுகாப்பாக அழைத்து கொண்டு வருவதற்காக இந்தியாவிடமும் ஓடிச் சென்று அவர்களிடம் கப்பலை தந்து உதவுமாறு அவர் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். எனவே தமிழீழ விடுதலை புலிகளுடைய தேசிய தலைவர் அரசியல் ரீதியாக தோற்கடிக்க சந்திரிகா பல வியூகங்களை வகுத்திருந்தார். எனவே அரசியலை பரவலாக்கி விடுதலை புலிகளுக்கும் ஒரு அதிகாரத்தை கொடுத்து தேசிய ரீதியில் அவர்களுடைய தலைமைத்துவத்தை தலைகீழாக மாற்றுவதற்காக சந்திரிகா திட்டம் போட்டிருந்தார். ஆனால் விடுதலை புலிகள் வேறு விதமாக திட்டத்தை போட்டுக் கொண்டிருந்தார்கள். விடுதலை புலிகளின் தொடர் வெற்றி காரணமாக இலங்கையினுடைய ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க மிக மோசமான கட்டத்துக்குள் அவர் மாட்டியிருந்தார் என்று சொல்லியும் அந்த முன்னாள் அமைச்சர் பட்டாளி ரணவக்க சம்பிக்க என்பவர் இணையதள செவ்வியில் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தமிழீழ விடுதலை புலிகள் தொடரான வெற்றியை அவர்களை தோற்கடிக்கப்பட மாட்டாது. அவர் விடுதலை புலிகளுடைய பலம், அங்குள்ள அவர்களுடைய ஆட்சியினுடைய அதிகாரங்களை அச்சத்துடன் ஒரு வகையில் அவர்களை புகழ்ந்தும் இருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இவருடைய ஆட்சி காலத்தில் சதோசாவினுடைய லொரிகளை தன்னுடைய சொந்த தேவைக்காக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு பல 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 லட்சம் ரூபாக்களை அவர் வீணடித்திருக்கின்றார் என்று சொல்லியும் பல லட்சம் ரூபாய் அரசாங்கத்தை பல லட்சம் ரூபாய் அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லி அவர் மீது விசாரணை ஒன்றுக்காக நிதி குற்ற விசாரணை பிரிவில் அவர் அழைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறு அழைக்கப்பட்டவர் விசாரணைக்காக சென்ற போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே சதோசா லோரியை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட அவர் உடனடியாக வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கின்றார். எனவே இவருடைய அந்த ஆஜர்படுத்தலின் பின்னர் நீதவான் நீதிமன்றம் நீதவான் இவரை எதிர்வருகின்ற 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அவருக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். இதே வேளையில் ஜோன்சன் பெர்னாண்டோவின் மகனும் இதே போல ஒரு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது. எரிபொருள் விலைகளில மாற்றம். மாதாந்த எரிபொருள் திருத்த விலைகளை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி 335 ரூபாவாக இருந்த ஒக்டோன் 95 ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு 340 ரூபாவாக அதன் புதிய விலை காணப்படுகின்றது. இதேவேளை 277 ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 2 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை 279 ரூபாவாக காணப்படுகின்றது. இதேவேளை 318 ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டதுடன் அதன் புதிய விலை 323 ரூபாவாக அதிகரித்திருக்கின்றது. மேலும் மண்ணெண்ணெய் 2 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு 182 ரூபாவாக விற்பனை செய்யப்பட உள்ளது. இதேவேளை ஒக்டோன் 92 ரக பெட்ரோலின் விலையில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படாது 295 ரூபாய்க்கே விற்பனை செய்யப்படுவதாக அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த மாதாந்த எரிபொருள் சூத்திர விலை மாற்றத்தின் போது கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றது.
கொழும்புத்துறையில் கொரோயினுடன் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே யாழ்ப்பாணத்தில் 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே யாழில் அந்த இளைஞர் சம்பந்தமான குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து போலீசார் விரைந்து செயற்பட்டிருக்கின்றார்கள். இதன்போது யாழில் 4 கிராம் 90 மில்லி கிராம் கொரோயினுடன் சந்தேக நபர்கள் இருவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களை நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் போலீசாரால் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இன்று நள்ளிரவு முதல் உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் தடை செய்யப்பட்டிருப்பதாக இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்தல் விடுத்திருக்கின்றது. எனவே 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சை இன்னும் நடத்தப்படாத மிகுதி பாடங்களுக்கான மேலதிக வகுப்புகள் நடத்துவது இன்று செவ்வாய்க்கிழமை முதல் நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இதன் கீழ் மேலதிக வகுப்புகள், பாட கையேடுகள் மற்றும் பரீட்சை வினாத்தாள்களை ஒத்த வெளியீடுகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டிருப்பதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. கருத்தரங்குகள், மாதிரி வினாத்தாள்கள் அச்சிடல் மற்றும் விநியோகம், பரீட்சை வினாத்தாள்களை ஒத்த உள்ளடக்கங்களை கொண்ட விளம்பரப்படுத்தல் போன்ற அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உத்தரவை மீறுவோர் மீது பரீட்சைகள் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்படும் என்று சொல்லியும், எனவே நடத்தப்படாத பாடங்களுக்கான பரீட்சைகள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியும், இதேவேளை 2362 மையங்களில் நாடு முழுவதும் இந்த பரீட்சைகள் நடைபெறும் என்று சொல்லியும் பரீட்சை திணைக்களம் ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றது. நெடுந்தீவில் பாம்பு கடிக்கு இலக்கான ஒரு பொன் கெலி மூலம் ஏற்றி யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். நெடுந்தீவு பிரதேசத்தில் பாம்பு கடிக்கான இலக்காகி ஒரு பொன் அவசர சிகிச்சைக்காக கெலி மூலம் ஏற்றி செல்லப்பட்டிருக்கின்றார். நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நேற்று மாலை நெடுந்தீவில் பாம்பு கடிக்கு இலக்காகிய ஒரு பொன், அந்த பாம்புக்கடி இலக்காகிய அந்த பொன் உடனடியாக நெடுந்தீவு மருத்துவமனையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இதன்போது நெடுந்தீவு பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்காக ஓடுகின்ற அவசர ஆம்புலன்ஸ் சேவை அங்கு நடத்தப்பட முடியாத காலநிலை காணப்பட்டிருக்கின்றது. எனவே காலநிலை சீரின்மை காரணமாக இந்த ஆம்புலன்ஸ் படகை இரவு வேளையில் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டதன் காரணமாக நெடுந்தீவு வைத்தியசாலை பொறுப்பதிகாரி மற்றும் நெடுந்தீவு பிரதேச செயலர் மற்றும் உதவி பிரதேச செயலர் ஆகியோரின் துரித நடவடிக்கை காரணமாக இந்த உலங்கு வானூர்தி மூலம் இந்த பொன் யாழ் போதான மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த மூவரும் தற்பொழுது பாராட்டுக்குரியவர்களாக காணப்படுகின்றார்கள்.
வங்காள விரிகுடாவில் தளம்பல், வடக்கில் மழை தொடரும். எனவே வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டிருக்கின்ற தளம்பல் காரணமாக வடக்கு கிழக்கில் மழை தொடரும் என்று சொல்லி எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இந்த எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது நேற்று பிற்பகல் 3:30 மணிக்கு பின் நாட்டின் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள வளிமண்டல கீழ்த்தள தளம்பல் நிலை மேலும் வலுவடைகின்ற சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும், இதன் காரணமாக ஜனவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் நாட்டின் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழைநிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இதுபோன்ற இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.